கோவில் கும்பாபிஷேகம் பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை ஏன் நடக்கிறது தெரியுமா? ஆகமங்களின்படி இறைவனின் தெய்வீக சக்தி கருவறையிலிருந்து புறப்பட்டு பலிபீடம் கொடிமரம் வழியாக பயணித்து பன்னிரண்டாம் ஆண்டின் இறுதியில் கோபுர கலசத்தில் நிலை கொள்கிறது. கோபுர உச்சியில் இருக்கும் அந்த மகா சக்தியை மந்திரங்கள் முழங்க யாக சக்தி மூலம் மீண்டும் மூலவருக்கே கொண்டு வந்து சேர்ப்பதுதான் கும்பாபிஷேகம். இது கோவிலுக்கு அளிக்கப்படும் ஒரு தெய்வீக புத்துயிர். ஏன் கும்பாபிஷேகத்தை காண வேண்டும்? கும்பாபிஷேக தரிசனம் என்பது புத்துயிர் பெற்ற இறைவனின் முழுமையான சக்தியை நேரடியாக பெறுவதாகும். அந்த ஒரு நாள் தரிசனம் முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசிகளை பெற்றுத் தரும், பாவங்களை போக்கும், ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெருக்கும் ஒரு மகா புண்ணிய நிகழ்வு. எனவே வாய்ப்பு கிடைக்கும் போது கும்பாபிஷேகத்தை தரிசித்து இறைவனின் பேரருளை பெறுங்கள். சர்வம் சிவமயம்.
Download ShareChat.